அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மாரடைப்பு ஏற்பட்டால் என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி புக்கில் படிச்சிருக்கலாம், பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் மாரடைப்பு நோயாளியாக அது எப்படி இருந்தது அப்படிங்கிறது உங்கள் முன்னாடி நான் பேசுகிறேன். கடந்த 16ஆம் தேதி நவம்பர் திங்கட்கிழமை மதியம் 3 மணிக்கு ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேன். திடீரென்று பயங்கரமாக நெஞ்சு வலிச்சுது. நெஞ்சு வலி பயங்கரமான வேர்த்து தலை சுத்தல், தலை தூக்கி இருக்க முடியலை. உடனே மருத்துவர் என்பதால் எனக்கு புரிஞ்சு போச்சு இது வந்து மாரடைப்பு அப்படின்னு. உடனே பக்கத்தில் சத்தம் போட்டு பக்கத்துல வந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்தாங்க. மாரடைப்பு என்பது என்னென்னா, ரத்தத்துக்கு போகக்கூடிய, கை இயங்குறதுக்கு ரத்தம் வேணும், கால் இயங்குறதுக்கு ரத்தம் வேணும், எல்லா உறுப்புகள் இயங்குற ரத்தம் வேணும். மாதிரி இருதயம் இயங்குவதற்கு ரத்தம் வேணும். இருதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாய் அடைப்பட்டதுனால அந்த இருதயம் ஃபங்க்ஷன் ஆகலை, செயல்பாடு இல்லாமல் குறையுது. பயங்கரமான வலி, அதாவது உயிர் போகிற வலிம்பாங்க இல்லையா, அந்த வலியோடு துடிச்சிக்கிட்டே பக்கத்து சத்தம் போட்டதுன்னா பக்கத்து வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. பயங்கரமாக வேர்வை, தலை தூக்கி இருக்க முடியலை. அப்போலோ ஹாஸ்பிட்டல் போகணுன்னு பிளான் பண்ணோம். பட் அப்போலோ ஹாஸ்பிட்டல் 1 கிலோமீட்டர் ஜாஸ்தினால பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம். இப்போ மாரடைப்புனா அந்த ரத்த குழாய் அடைச்சிது, ரத்தத்துக்கு இருதயத்துக்கு போகிற ரத்த குழாய் அடைப்பு. அந்த இரத்த குழாய் அடைப்பை உடனடியாக அதை நம்ம விரித்து விடணும், சரி செஞ்சு அதில் ஸ்டென்ட் போடணும். அப்படி இல்லை ஸ்டென்ட் போட முடியாது, பைபாஸ் பண்ணணும். இதுதான் ட்ரீட்மெண்ட்டு, இதுதான் ப்ரைமரி ட்ரீட்மெண்ட்டு. அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இதுதான் first line of treatment. But அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த ஆன்ஜியோ பண்ணி தான் அது பண்ணணும். ஆன்ஜியோ பண்ணுறக்குள்ள ஃபெசிலிட்டி உடனடியாக அந்த ஹாஸ்பிட்டல் இல்லாதனால என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ரத்த குழாயை கரைக்கிறதுக்கான ஒரு மருந்து, ஓகே, அதுக்கு 50,000 ரூபா செலவாகும். டெனெக்டப்ளேஸ்னு ஒரு மருந்து, 50,000 ரூபா கட்டுங்க உடனே கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஒரு அரை மயக்கத்தில் இருக்கிறேன். பட் ஆனால் யாருமே ஹாஸ்பிட்டல் பேஷண்ட் தான் கொண்டு போவாங்க, உடனே 50,000 ரூபா ரெடி பண்ண முடியாது இல்லையா. ஃபார்மசியில் மருந்து கொடுக்கல முதல்ல. அதுக்கப்புறம் சத்தம் போட்டு டாக்டர் அப்படி இப்படி அப்படிங்கிறதுனால என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் மனசு இறங்கி சரி நாங்கள் இப்போ கொடுக்குறோன்னு சொல்லி கொடுத்து மருந்து கொடுத்தாங்க. இதை கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த நமக்கு வந்து கை விரல் அழுகி போயிட்டுனா இன்னொரு விரல் இருக்குது, ஒரு கை போனால் இன்னொரு கை இருக்கா, இருதயம் போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அது மாதிரி இருதயத்துக்கு ஒரு ரத்த குழாய் முதல் 4 மணி நேரத்தில் சரி பண்ணணும் இல்லை, அதுக்கு பேர் தான் மயோகார்டியல் சால்வேஜும்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் நீங்கள் அந்த குழாயை விரித்து விட்டாலும் கூட அந்த விரல் அழுகி போகிற மாதிரி அந்த பகுதி இருதயத்தினுடைய மசில் தசை அழுகி போயிடும், பிரயோஜனம் கிடையாது. அவர் கொஞ்ச நாள் வாழ்வாங்க, இறந்துருவாங்க. அப்போது அவங்க உடனடியாக அந்த ஸ்டென்ட் விரிக்கக்கூடிய விஷயம் இல்லை டாக்டர், அதனால் கரைக்கிற மருந்து கூட அந்த 50,000 ரூபாய் இருந்தால் நீங்கள் பழைக்க அந்த மருந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் போராடி என்னுடைய கூட வந்திருக்க சக நண்பர்கள் எல்லாம் சொல்லி கடைசியில் போட்டாங்க. அது ஒரு 1.5 மணி நேரம் போச்சு. அது பாதி அளவுக்கு அந்த ரத்த குழாய் அடைப்பு கரைந்தது. இன்னும் வலியோடு தான் இருக்கேன், அரை மயக்கத்தில் இருக்கிறேன். அப்போ ஆன்ஜியோ பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ அவங்க சொல்லாங்க ஆன்ஜியோ. அப்போ தான் பார்க்குறேன் ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலை என்னென்னா, 4 மணி நேரத்துக்குள்ளே அந்த ஆன்ஜியோ பண்ணி டைலைட் பண்ணாதான் ஏதாவது பிரயோஜனம் உண்டு, அதுக்கப்புறம் பிரயோஜனம் கிடையாது. அவங்க ஈஸியாக சொல்லிட்டாங்க, இல்லை உங்களுக்கு மூக்கிலேருந்து கொரோனா டெஸ்ட் பண்ணி பார்த்து கொரோனா ரிப்போர்ட் நாளைக்கு வந்ததுக்கப்புறம் ஆன்ஜியோ பண்ணிக்கலாம் அப்படின்னு. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் உள்ள ஹாஸ்பிட்டல்.
இவங்க தான் எங்களுக்கெல்லாம் சொல்லி தருவாங்க எப்படி ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் எப்படி காப்பாற்றணும்னு சொல்லி பக்கம் பக்கமாக பாடம் எடுக்கக்கூடிய இதே மருத்துவர்கள், இருதய ஸ்பெஷலிஸ்ட்டுகள் அவங்களே சொல்கிறாங்க, ஆன்ஜியோ பண்ணதுக்கப்புறம் தான் 4 மணி நேரத்துக்குள்ளே சரியாக்க வேண்டிய அடைப்பை ஒரு நாள் கூட கடத்துறதுக்காக அவங்க எந்த ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் நடந்துக்கிட்டாங்க. அவங்க ஏன் அப்படி இருந்தாங்க எனக்கு புரியலை. அப்போ கேட்கும்போது சொன்னாங்க எல்லா இடமும் இப்படி தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் என்னுடைய நண்பர் கார்டியாலஜிஸ்ட்டு இருக்கிறாங்க, அவர் ஃபோன் பண்ணேன். அரை மயக்கம், நெஞ்சு வலி, அப்போவுமே ஃபோன் பண்ணுறேன், இப்படி சொல்கிறாங்களேப்பா 4 மணி நேரத்துக்குள்ளே அதை ரிலீவ் பண்ணணுமே அப்படின்னு. அப்போ தான் அவர் சொன்னார், நீங்கள் நேராக இந்த ஹாஸ்பிட்டல் வாங்க, என்னுடைய ஹாஸ்பிட்டல் வாங்க, அங்கே கொரோனா டெஸ்ட்லாம் இப்போ தேவையில்லை, முதல்ல உங்கள் இருதயத்தை காப்பாற்றுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. உடனே அந்த அதோட ரிஸ்கோட ஆம்புலன்ஸ் சுமார் அரை மணி நேரம் பயணத்தில் அந்த ஹாஸ்பிட்டல் போகிறோம், அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் போகிறோம். அங்கே போயிட்டு உடனே ஆன்ஜியோ பண்ணுறாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆன்ஜியோ பண்ணுறாங்க. ஆன்ஜியோ பண்ணுற டைமில் வந்து வழக்கமான ஆன்ஜியோ, எனக்கு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எங்கள் தாத்தா அப்பாக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருந்ததுனால எனக்கு இது வர வாய்ப்பு இருந்தது. அதனால் எனக்கு ஆல்ரெடி ஸ்டென்ட் வச்சுருந்ததுனால எனக்கு ஆன்ஜியோ ஒன்றும் புதுசு இல்லை. சரின்னு சொல்லி போய் போய் படுக்கிறோம். ஆன்ஜியோ கேத் லேபில் ஒரு 10வது நிமிஷத்தில் டாக்டருடைய அலறல் சத்தம் கேட்குது. என்னோடய பேரை சொல்லி கத்துறாரு, சத்தம், இருமுங்க இருமுங்க இருமுங்க, ஹார்ட் ரேட் குறையுதுன்னு அவ்வளோ சொல்கிறதா எனக்கு தெரியுது. அதுக்கப்புறம் நான் அன்கான்ஷியஸ், என்ன நடந்து தெரியாது. சுமார் 2.5 மணி நேரம் கழித்து ஐசியூவில் இருக்கிறேன். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஆன்ஜியோ பண்ணும்போது அந்த குழாயை விரிக்கும் போது ஹார்ட்டு ஸ்டாப் ஆகிடுச்சு. கிட்ட 10 நிமிஷங்கள் போராடி மசாஜ் கொடுத்து இப்போ 4-5 எலும்பு கூட உடஞ்சது மாதிரி எனக்கு அந்த அளவுக்கு நெஞ்சு வலி இப்போ இருக்குது. அப்புறம் ஸ்டென்ட்டு போட்டு உயிரை காப்பாற்றி வெண்டிலேட்டரில் போட்டு ஹார்ட்டு துடிக்கிறதுக்காக பம்பிங் ஆக்ஷன் பண்ணுறதுக்காக இன்ட்ராயோட்டிக் பலூன் பம்ப் வச்சு காப்பாற்றி 12 ஹவர்ஸ் கழித்து வெண்டிலேட்டர்லேருந்து எடுத்து 4வது நாள் டிஸ்சார்ஜ் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ நார்மல் ஆகிட்டேன். ஹார்ட்டுக்கு பெரிய டேமேஜ் இல்லாமல் தப்பிச்சிட்டேன். இனி ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. என் அன்பு உறவுகளில் கவனிக்க வேண்டிய விஷயம் 3 விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு இருதயம் தான் இருக்குது. அந்த இருதயம் வந்து பாவம், நம்ம உயிர் போகிறதுக்கு கடைசியாக முயற்சி வரைக்கும் அது துடிச்சுக்கிட்டே தான் இருக்கும், ஈஸியில் போகாது. அந்த இருதயத்துக்கு எந்த கெடுதலும் வராத அளவுக்கு நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுங்கள். டெய்லி 20 மினிட்ஸு பிரிஸ்க் வாக்கிங் நடங்க. அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். இந்த 6 மாதம் இந்த கட்சி பணிகள், மக்கள் பணிகள்னு சொல்லி நான் அதில் மிஸ் பண்ணிட்டேன். அது நான் என்னுடைய இருதயத்துக்கு செய்த நான் மிகப்பெரிய துரோகம் ஒன்று. செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், உட்கார்ந்திருந்த எல்லா இடத்துலையும் உட்கார்ந்த இடத்துலேயே எல்லா திங்ஸும் கிடைக்குது. கார்லேயே போய் இறங்குது, கார்லேயே வர்றது, கை அமுக்க ஒரு ஆள், கால் அமுக்க ஒரு ஆள் வச்சுட்டு எல்லாமே செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல். நீங்களே உங்கள் வேலைகளை செய்யுங்க. 2, கொழுப்பு ஆகாரங்களை குறைங்க.
சுகர்ஸை கண்ட்ரோல் பண்ணுவீங்க. குறிப்பாக உங்களுக்கு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சின்னதாக நெஞ்சு வலி இருந்தாலும் கூட உடனே போயிருங்க. நான் எனக்கு 4 நாட்களாகவே சிறிதாக நெஞ்சு அழுத்தம் இருந்தது. அது உதாசீனப்படுத்தி விட்டேன். கடவுள் புண்ணியத்தில் கடவுளுடைய அனுகிரகம் இருந்ததால் எல்லாமாக சரியாக அமைந்ததால் இன்றைக்கி என்னுடைய இருதயம் பெரிய பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றப்பட்டது. அதனால் இந்த விஷயங்களை தவறாமல் செய்யுங்க. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ண டென்ஷன் இல்லாமல் இருங்க. நீங்களாக ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இலக்கை அடையலையே அடையலையேன்னு சொல்லிட்டு நீங்களாக டென்ஷனாக இருக்க வேண்டாம். இது வந்து நான் பட்டதுக்கப்புறம் தெரிந்தது. ஏன்னா நான் சுமார் 3 மணி நேரம் இந்த உலகத்தில் நான் இருந்த மாதிரி தெரியல. சுமார் 10 நிமிஷம் மூச்சு பேச்சு துடிப்பு இல்லாமல் உயிரற்று இருந்த இந்த உடல் தான் இன்னைக்கு திரும்ப வந்திருக்குன்னா ஆண்டவன் ஏதோ என்னை செய்ய என்னை முற்படுகிறான் என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். ஸோ அதனால் அந்த ஒரு விஷயங்கள். மூன்றாவது, சரியான டாக்டரை அணுகும். என்னை உயிரை காப்பாற்றியது அப்போலோ ஹாஸ்பிட்டல் என்னுடைய நெருங்கிய நண்பர் காட்டிய அப்துல் ரிஃபாய் ஷௌகத் அலி என்ற மருத்துவர், மிக சிறந்த மருத்துவர். இங்கிலாண்டெல்லாம் படித்து வந்திருக்காரு. அவருடைய தனிப்பட்ட முயற்சியால் நான் காப்பாற்றப்பட்டேன். சென்னையை சேர்ந்த நபர்கள் doctor Abdul Rifai Shaukat Ali, Apollo hospital. உங்களுடைய இருதயம் சார்ந்த விஷயங்களுக்கு நம்பி அவர்கிட்ட போகலாம். உயிரை கொடுத்தால் உங்களை காப்பாற்றி விடுவார். 2, நெஞ்சு வலி வந்தால் முதல் 4 மணி நேரத்தில் ஆன்ஜியோ பண்ணுறதுக்கு எங்கே வசதி இருக்கோ அங்கே போயிருங்க. இந்த அதை கரைக்கிறேன் இதை கரைக்கிறேன் கொரோனா டெஸ்ட் பண்ணுறேன் இது மாதிரி வந்து போலி மருத்துவர்களிடம் நீங்கள் நாடாதீர்கள். என் அன்பு உறவுகளே, இதுவரைக்கும் மருத்துவர்கள் உங்களை அறிவுரைப்படுத்தலாம். நோயாளியாகவும் மருத்துவராகவும் இந்த காணொலியை மக்களுக்கு சென்றடையும் வகையில் நீங்கள் இந்த செய்தியை கொண்டு சேருங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், டென்ஷன் இல்லாமல் வாழுங்கள், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருங்க. சின்ன நெஞ்சு வலி கூட உதாசீனப்படுத்த வேண்டாம். முறையான மருத்துவர் நாடினீர்கள் என்றால் நீங்கள் இருதயம் நீங்கள் இருக்கும் காலம் வரை ஆரோக்கியமாக இருக்கும். நலமாக இருங்கள் என் அன்பு தமிழர்களே. நன்றி, வணக்கம். லஞ்சம் தவிர்ப்போம், நெஞ்சம் நிமிர்ப்போம்.